ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா காட்டுயானம் கஞ்சி, அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். காட்டு யானை அரிசியை முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு இப்போ காலையில் மிக்சியில் அரைச்சேன். ரவா பதத்துக்கு அரைச்சிட்டேன். அரைச்சி அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு அப்படியே கஞ்சி மாதிரி கிண்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் மேலே கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கருவேப்பிலை துவையல், கருவேப்பிலை கொத்தமல்லி. அது எப்படின்னா வரமிளகா, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் புளி, அதுக்கு தகுந்த உப்பு போட்டு வதக்கிட்டு கடைசியாக இறக்கும்போது கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு வதக்கிட்டு அரைக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது கஞ்சிக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைமாக அந்த கஞ்சி ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகருக்கு நல்லதுங்கிறாங்க நல்லா. அதனால் இன்றைக்கி எங்களுக்கு காலையில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கஞ்சி, காட்டு யானை அரிசியில் கஞ்சி ஃப்ரெண்ட்ஸ்.